ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பணம் படுத்தும் பாடு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய வீரர்கள் செய்கிற விஷயம் வந்து நாளுக்கு நாள் வந்து சர்ச்சையானதாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. hardik pandya, இசான் கிசான் போன்ற பிளேயர்ஸ் எல்லாருமே ரஞ்சி டிராஃபியில் ஆடுறதை வந்து தவிர்த்துட்டு அவங்க வந்து ஐபிஎலுக்காக வந்து பயிற்சி வந்து மேற்கொண்டாங்க. அப்போ வந்து ஐபிஎல் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த ஒரு 2 மாசத்துல வந்து அவங்களுக்கு வந்து 10 கோடி 15 கோடின்னு சம்பளம் வந்து கிடைச்சிருது. நாட்டுக்காக ஆடுறதுல பெருசாக வந்து ஆர்வம் காட்ட மாட்றாங்க. அந்த வகையில் KL Rahul இப்போ வந்து ரிஸ்க் எடுத்து செஞ்ச ஒரு சம்பவமும் வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. KL Rahul வந்து Lucknow சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியினுடைய கேப்டன். இப்போ இவர் வந்து காயமடைஞ்சாரு. காயமடைஞ்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காயத்துலேருந்து மீண்டு வந்து பயிற்சி மேற்கொண்டு தேசிய cricket அகாடமியில் வந்து NOC வாங்கிட்டு IPL வந்து இணைஞ்சார். இப்போ இவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா முதல் கேமில் அவர் வந்து கேப்டன்ஷிப் பண்ணார், விக்கெட் கீப்பிங்கும் வந்து பண்ணார். Lucknow பொறுத்த வரைக்கும் டிகாக்கு எக்ஸ்பீரியன்ஸான விக்கெட் கீப்பர் இருக்காரு. நிக்கோல்ஸ் பூரன் அவரும் வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான். அப்போ வந்து KL ராகுலை ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ண வேணாம், கீப்பிங் பண்ண வேணாம், பேட்டிங் மட்டும் ஆடுங்கன்னு சொன்னாங்க. பட் வம்படியாக அவர் வந்து விக்கெட் கீப்பிங் வந்து பண்ணார். இப்போ ரெண்டாவது கேமில் ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னா KL ராகுலை இம்பாக்ட் பிளேயராக வந்து யூஸ் பண்ணிட்டு சடனாக வந்து கேப்டன் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ வந்து இந்த சீசன் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே குருணால் பாண்டியாவை வைஸ் கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு நிக்கோல்ஸ் பூரனை வந்து வைஸ் கேப்டனாக போட்டாங்க. இப்போ வைஸ் கேப்டனை கேப்டனாக ப்ரமோட் பண்ணிட்டு KL ராகுலை ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கொடுமையான விஷயம்னு வந்து சொல்லலாம். ஒரு யங்ஸ்டரே இல்லை ஒரு பவுலரோ பேட்டரோ யூஸ் பண்ணலாம். ராகுலை வந்து இம்பாக்ட் பிளேயராக ஒரு கேப்டனே இப்படி யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னா எதற்காகனா ராகுல் வந்து பாதி சீசனுக்கு அப்புறம் வந்து மேபி ஆட முடியாமல் போகலாம், அவர் வந்து எப்போ வேணாலும் வந்து இன்ஜுரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து சடனாக கேப்டனை மாற்ற முடியாதுங்கிறதுனால பூரண கேப்டனாக போட்டிருக்காங்க. அப்போ வந்து இது அடுத்து T20 world cup வந்து வரப்போகுது. அப்போ ராகுல் ரெஸ்ட் எடுத்துட்டு ஐபிஎலுக்கு வந்திருக்கலாம். அப்போ ஐபிஎலுக்காக அவசர அவசரமாக உள்ளே வந்து இப்போ காயம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு பயத்துலையும் பதட்டத்திலையும் உட்காந்துருக்க ஒரு சூழல் தான் இப்போதைக்கு வந்து இருக்குது. நன்றி.